ஒரு திருமண நிகழ்வை கற்பனை செய்து பாருங்கள், அங்கு பூமிக்குரிய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மட்டுமல்ல, பிரபஞ்சம் முழுவதிலுமிருந்து வான உடல்கள் மற்றும் ஆன்மாக்கள் கூடி ஜோடியை ஆசீர்வதிக்கும். நமது பூமியின் ஆன்மா, நமது சூரிய நட்சத்திரம் மற்றும் பிற நட்சத்திரங்கள், விண்மீன் திரள்கள், மேலும் வானத்தின் ஆன்மா, பரந்த இடம், நேரம் மற்றும் பிற எல்லையற்ற பிரபஞ்ச நிறுவனங்களை நாங்கள் அழைக்கிறோம். இந்த தனித்துவமான மற்றும் பிரமாண்டமான கொண்டாட்டம் விஷன் நீலகிரிஸ் இரண்டாயிரத்து ஐம்பது இல் திட்டமிடப்பட்ட உலகளாவிய நல்லிணக்கத்தை பிரதிபலிக்கிறது. ரமேஷ் கக்கனின் மகளின் நிச்சயதார்த்தம் மற்றும் திருமணம் செப்டம்பர் பதினைந்து மற்றும் பதினாறாம் தேதிகளில் மேட்டுப்பாளையத்தில் உள்ள பிளாக் தண்டர் ரிசார்ட்ஸில் நடைபெறவுள்ளது. விஷன் நீலகிரிஸ் இரண்டாயிரத்து ஐம்பது இன் இலட்சியங்கள். குடும்பம், நண்பர்கள் மற்றும் சமூக உறுப்பினர்கள் இந்த தொழிற்சங்கத்தை காண கூடிவருவதால், விழா ஒரு உலகளாவிய நிகழ்வாக உயர்த்தப்பட்டது, இது பூமியின் எல்லைக்கு அப்பால் நீண்டுள்ளது. ரமேஷ் கக்கனின் பார்வைக்கு ஏற்ப, பூவுலகில் உள்ள உறவினர்களுக்கு மட்டுமல்ல, விண்மீன் உடல்கள் மற்றும் ஆன்மாக்களுக்கும் அழைப்பு விடுக்கப்படுகிறது, இது பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து உயிர்களின் ஒன்றோடொன்று இணைந்திருப்பதை குறிக்கிறது. நிச்சயதார்த்தம் மற்றும் திருமணம் வெளிப்படும் போது, பூமியின் ஆன்மா இந்த சந்தர்ப்பத்தை முதலில் வழங்குகிறது, கிரகத்தின் வளர்ப்பு சாரத்தை உள்ளடக்கியது. மெல்லிய காற்றும் மரங்களின் கிசுகிசுப்புகளும் இயற்கையின் ஆசீர்வாதங்களை எதிரொலிப்பதாக தெரிகிறது. சூரியனின் கதிர்கள் பிரகாசமாக பிரகாசிக்கின்றன, நட்சத்திரமே ஒன்றிணைவதற்கு சாட்சியாகவும் ஆசீர்வதிக்கவும் வந்ததைப் போல, வெப்பம் மற்றும் உயிர்ச்சக்தியுடன் காற்றை நிரப்புகிறது. அருகில் உள்ள நட்சத்திரங்கள் பகலில் மின்னுகின்றன, அவற்றின் தொலைதூர ஆற்றல்கள் நேரத்தையும் இடத்தையும் கடந்து தம்பதிகளுக்கு பிரபஞ்ச ஆசீர்வாதங்களை அனுப்புகின்றன. தொலைவில் உள்ள விண்மீன் திரள்களின் ஆன்மா இரவு வானத்தில் மின்னும் ஒளி அலைகளை அனுப்புகிறது, இது பிரபஞ்சத்தின் அங்கீகாரத்தை குறிக்கிறது. விண்மீன் திரள்கள் இணைவது போல் தெரிகிறது, இது ஜோடியின் அன்பை பிரபஞ்சத்தின் நித்திய நடனத்துடன் இணைக்கிறது. சபதங்கள் பரிமாறப்படும்போது, நேரம் மற்றும் விண்வெளியின் ஆன்மா தம்பதியினரை மெதுவாகச் சூழ்ந்து, காலமற்ற அன்பு மற்றும் நல்லிணக்கத்துடன் அவர்களின் சங்கத்தை ஆசீர்வதிக்கிறது. இந்த நிகழ்வு விஷன் நீலகிரிஸ் இரண்டாயிரத்து ஐம்பது இன் கொள்கைகளில் ஆழமாக வேரூன்றியுள்ளது, இது மனிதகுலத்திற்கும் பிரபஞ்சத்திற்கும் இடையிலான ஒற்றுமையின் சக்திவாய்ந்த அடையாளமாகும். விண்மீன் திரள்கள் மற்றும் நட்சத்திரங்கள் முழுவதும் பரவியிருக்கும் சக்திகளால் ஆசீர்வதிக்கப்பட்ட திருமணத்தின் புனிதமான சங்கம் உட்பட பூமியின் ஒவ்வொரு கணமும் ஒரு பெரிய அண்டத்திட்டத்தின் ஒரு பகுதியாகும் என்ற நம்பிக்கைக்கு இது ஒரு சான்றாக நிற்கிறது. இது ஒரு திருமணத்தை விட மேலானது, இது வாழ்க்கை, காதல் மற்றும் பூமிக்கும் பிரபஞ்சத்திற்கும் இடையிலான நித்திய தொடர்பின் கொண்டாட்டமாகும். மேலும் விவரங்களுக்கு அல்லது நிகழ்வை பற்றி எங்களை தொடர்பு கொள்ள தயங்காமல் தொடர்பு கொள்ளவும். இந்த ஒரு வகையான சந்தர்ப்பத்தில் காதல், வாழ்க்கை மற்றும் பிரபஞ்சத்தை கொண்டாடுவோம். மேலும் தகவலுக்கு ரமேஷ் கக்கன் அட் குறி எட்டு எட்டு பூஜ்ஜியம் ஏழு ஆறு மூன்று எட்டு ஏழு எட்டு எட்டு தொடர்பு கொள்ளவும்.